இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
13வது மலேசிய திட்டத்தில் இந்தியர்களின் தேவைகளை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் நிச்சயம் பூர்த்தி செய்வார் என தொழில் முனைவோர் மேம்பாடு கூட்டுறவு துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ ரமணன் ராமகிருஷ்ணன் கூறினார். 13வது மலேசிய திட்டம் குறித்த பிரச்சனையும் தற்போது நாட்டில் எழுந்துள்ளது. நாட்டில் வாழும் அனைத்து இன மக்களின் நலனை பாதுகாக்க வேண்டும் என்பது பிரதமரின் முதன்மை இலக்காகும். அதன் அடிப்படையில் 13வது மலேசிய திட்டத்தில் நிச்சயம் அவர் இந்தியர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வார் என டத்தோஸ்ரீ ரமணன் இதனை கூறினார். கே அடிலான் கட்சி தேர்தல் அண்மையில் நடைபெற்று முடிந்தது. இந்த தேர்தலுக்கு பின் கே அடிலான் கட்சியில் பல்வேறு பிரச்சினைகள் நிறைவு பெறுகிறது. குறிப்பாக அக்கட்சியில் பல பிளவுகள் ஏற்பட்டுள்ளது என பரவலாக பேசப்பட்டு வருகிறது. உண்மையில் இதுபோன்ற வதந்தி தகவல்களை யார் பரப்புகின்றனர் என்று எனக்கு தெரியவில்லை. கே அடிலான் கட்சியில் எந்த பிரச்சனையும் இல்லை. அக்கட்சி இன்னும் வலுவாகத்தான் உள்ளது. அதே வேளையில் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் தலைமையிலான மடானி அரசாங்கமும் நிலையாகத்தான் உள்ளது. ஆகவே பொய்யான தகவல்களை பரப்புவதை சம்பந்தப்பட்ட தரப்பினர் உடனடியாக நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றார்.
அரசியல்ல வந்து கண்டிப்பா இங்க கொஞ்சம் சத்தம் இருக்கும், அங்க கொஞ்சம் சத்தம் இருக்கும். அது நம்மள நிப்பாட்ட முடியாது. சத்தம் இல்லைன்னா அது அரசியல் இல்லை. எனக்கு தெரியாது யார் சொல்றாங்க பிகேல பிரச்சனை வருது. நம்மளோட வந்து கட்சி தலைவர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் இன்னும் நம்மளோட கட்சி தலைவர், அவங்களும் இன்னும் இருக்காங்க. டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தான் பிரதமர் நம்மளோட நாட்டுல. இது வந்து பாலிடிக். அரசியல்ல வந்து கண்டிப்பா இங்க கொஞ்சம் சத்தம் இருக்கும், அங்க கொஞ்சம் சத்தம் இருக்கும். அது நம்மள நிப்பாட்ட முடியாது. சத்தம் இல்லைன்னா அது அரசியல் இல்லை. நம்மளோட நல்லது, நம்மளோட நாட்டுல நம்மளோட பிரதமர் ஓட நல்லது என்னன்னா, நீங்க வந்து பேச போறீங்கன்னா நீங்க பேசலாம், நீங்க சொல்ல போறீங்களா சொல்லுங்க, சொல்லலாம். நீங்க திட்ட போறீங்களா நீங்க திட்டலாம். ஆனா அது வந்து ஃபேக்ட் பயிச்சிட்டு நீங்க பேசுங்க. பொய் சொல்லிட்டு நீங்க பேசக்கூடாது. நிறைய பேர் வந்து கோரிங் பண்ணிட்டு பொய் சொல்லிட்டு அவங்க ஒண்ணுமே வந்து நியாயமா பேச மாட்டாங்க. அந்த மாதிரி ஆள் தான் வந்து அவங்களோட குரல் வந்து நம்மளை நிப்பாட்டணும். ஏன்னா நம்மள வந்து ஒரு பொய் செய்தி வந்து அப்படி பருகிட்டே போயிடுச்சுன்னா என்ன நடக்கும் நம்மளோட நாட்டுல. ஸோ அது மட்டும் நீங்க வந்து ஃபேக்டா பேச போறீங்கன்னா நீங்க என்ன வேணாலும் நீங்க பேசலாம். அந்த RMK 13 வந்து கண்டிப்பா நம்மளோட பிரதமர் வந்து நம்மளோட தமிழ் சமுதாயக்கு வந்து அவங்களுக்கு கண்டிப்பா செய்வாங்க, அவங்கள டேக் இன் பண்ணுவாங்க. ஆனா நம்மள ஒண்ணு நம்மள புரியணும், நம்மளோட பிரதமர் வந்து நம்மளோட மலாய் சமுதாயக்கு நான் இது கொடுக்க போறேன், சீன சமுதாயக்கு நான் இது கொடுக்க போறேன், தமிழ் சமுதாயக்கு நான் இது கொடுக்க போறேன், சீக் சமுதாயக்கு நான் இது கொடுக்க போறேன், அந்த மாதிரி அவங்கள பிரிச்சு பிரிச்சு அவங்கள சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இது வந்து மடானி அரசாங்கம், மடானி வந்து எல்லாருக்கும் செய்வாங்க. ஸோ நீங்களை வந்து நினைக்க கூடாது. எக்ஸாம்பிள் நான் சொல்றேன், திருப்பி நான் சொல்றேன், நாட்டுல வந்து அவங்களுக்கு பார்லிமெண்ட்ல அவங்கள அனௌன்ஸ் பண்ணாங்க 100 மில்லியன் மித்ராக்கு.
ஆனா 100 மில்லியன் மித்ராக்கு மட்டும் இல்ல, 100 மில்லியன் பேங்க் ராக்யாட்ல பிரீஃப் ஆகி நம்ம செஞ்சிருக்கோம். 100 மில்லியன் எஸ்எம்இ பிஸ்னஸ்க்கு நம்மள செஞ்சிருக்கோம். எஸ்எம்இ பேங்க் வந்து 50 மில்லியன் நம்மள கொடுத்துருக்கோம். பிரீஃப் ஆய் வந்து 100 மில்லியன் நம்மளுக்கு கொடுத்துருக்கோம். அமனா இக்தியா program pen prosperity empowerment and new normal வந்து நம்மள 100 மில்லியன் நம்மளுக்கு கொடுத்துருக்கோம். இது எல்லாம் வந்து ப்ரோக்ராம் நம்மள வந்து உருவாக்கிட்டே நம்மள வரோம். ஆள் சொல்லுவாங்க அது வந்து லோன் அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அந்த லோன் உங்களோட பிஸ்னஸ் வந்து ஏத்தி எடுக்க போறீங்கன்னா லோன் தேவை தானே. அந்த லோன் தேவையில்லைன்னா அத்தனை பேர் வந்து இந்த லோன் எடுக்கிறாங்க. லாஸ்ட் இயர் வந்து பிரீஃப் ஆய் வந்து 50 மில்லியன் ஃபினிஷ் முடிச்சாச்சு. இன்னைக்கு வந்து இப்போ வந்து புதுசா 50 மில்லியன். தெக்குன் வந்து லாஸ்ட் இயர் வந்து 30 ஆரம்பிச்சோம், 60 கொடுத்தோம், 100 கொடுத்தோம். எல்லாம் நம்ம அவங்கள எடுத்து பாய்ச்சிட்டு அவங்களோட பிஸ்னஸ்க்கு அவங்கள அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு வராங்க. ஸோ நம்மள வந்து இந்த செக்மெண்ட், இந்த மினிஸ்ட்ரி வந்து குஸ்காப் வந்து நம்மள வந்து அந்த மிடில் கிளாஸ் அந்த பிஸ்னஸ் வியாபாரங்களை ஏன் நம்ம செய்யறோம். B40 வந்து அவங்கள மித்ரா இருக்குது. மித்ரா வந்து B40 service பண்ணுவாங்க.
தம்பூன் நாடாளுமன்ற தொகுதியில் இந்தியர்களின் வளர்ச்சிக்கு டத்தோஸ்ரீ அன்வார் பாடுபட்டு வருகிறார். தம்பூன் நாடாளுமன்ற தொகுதியில் இந்தியர்களின் வளர்ச்சிக்கு பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் தொடர்ந்து பாடுபட்டு வருவதாக தம்பூன் நாடாளுமன்ற சிறப்பு அதிகாரி டத்தோ ஆர் சுரேஷ்குமார் கூறினார். இந்த வட்டாரத்தில் உள்ள ஆலயங்கள், தமிழ் பள்ளிகளின் வளர்ச்சிக்கு பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் ஆதரவு வழங்கி வருவதையும் எடுத்துரைத்தார். டத்தோஸ்ரீ அன்வாரின் வெற்றிக்கு இந்திய வாக்காளர்கள் பெரும் ஆதரவு வழங்கியுள்ளனர். ஆகவே இந்த வட்டாரத்தில் இந்தியர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண தொடர்ந்து நடவடிக்கை எடுப்பார் என்றார். இந்த தொகுதியில் உள்ள மக்களுக்கு பல நலத்திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளது. அதிலும் இந்தியர்கள் பயனடைந்து வருவதாகவும் குறிப்பிட்டார். இங்குள்ள தஞ்சோங் ராம்புதான் சமயபுர மகா மாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற 47வது திருமுறை ஓதும் போட்டி தொடக்கி வைத்து ஆற்றிய உரையில் இதனை கூறினார். இந்த வட்டாரத்தில் உள்ள மாணவர்களுக்கு ஆண்டுதோறும் நடத்தப்படும் திருமுறை ஓதும் விழாவில் மாணவர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது, மகிழ்ச்சியாக உள்ளது என்று தஞ்சோங் ராம்புதான் இந்து சங்க தலைவர் சந்திரன் கூறினார். ஆலயங்களில் நடைபெறும் சமய நிகழ்வுகளில் மக்களின் பங்களிப்பு அதிகரித்து வருகிறது. ஆலயங்களில் நடத்தப்படும் சமய நிகழ்வுகளில் மாணவர்கள் கலந்து கொள்ள பெற்றோர்கள் தொடர்ந்து ஆதரவு வழங்க வேண்டும் என்றார். இந்த விழாவில் சமய வளர்ச்சிக்கு பாடுபட்டு வரும் பிரமுகர்கள் கௌரவிக்கப்பட்டனர். மேலும் திருமுறை ஓதும் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. இப்போட்டியில் 160 மாணாக்கர்கள் கலந்து கொண்டனர். புதியதோர் உலகம் செய்வோம் என்பதற்கு முன்மாதிரியாக இந்தியர்களின் ஒற்றுமைக்கு ஒரு முன்மாதிரியாக திகழும் வகையில் பொதுக்கூட்டங்கள் நடைபெறுவதை உறுதி செய்ய வேண்டும். அந்த வகையில் கோலாலங்காட்டில் நடைபெற்ற மஇகாவின் 31ஆம் ஆண்டு பேராளர் மாநாடு ஒரு முத்தாய்ப்பாக நடைபெற்றதாக மஇகா தேசிய உதவி தலைவர் டத்தோ எம் அசோஜன் பாராட்டு தெரிவித்தார்.
குறிப்பாக தாம் இதுவரை நாடு முழுவதிலும் உள்ள பல மாநாடுகளை அதிகாரப்பூர்வமாக தொடங்கி வைத்துள்ளதாகவும், ஆனால் இந்த மாநாட்டில் ஒரு புதுமையான முறையில் இந்திய சமுதாயத்தை ஒற்றுமைப்படுத்தும் வகையில் ஆலய தலைவர்கள், பள்ளி தலைமை ஆசிரியர்கள், மலேசிய இந்து சங்கம், பள்ளி பெற்றோர் ஆசிரியர் சங்கம் மற்றும் இந்து தர்ம மாமன்றம் ஆகியோரை ஒன்றிணைப்பது பாராட்டத்தக்கது என்று மாநாட்டிற்கு பிறகு நடைபெற்ற ஊடகத்தார் சந்திப்பின் போது டத்தோ எம் அசோஜன் புகழாரம் சூட்டினார்.
சில பேர் அதை வியாக்கியானப்படுத்தி கூறியதை நான் கேட்டிருக்கின்றேன். ஆனால் இன்று எந்த அளவுக்கு அந்த மறுமலர்ச்சி ஒரு உற்சாகத்தையும் ஒரு புதுத்தம்பையும் ஒரு தெளிவையும் ஏற்படுத்தி இருக்கின்றது என்பதற்கு எடுத்துக்காட்டு ஸ்ரீதரன் நடத்திய இன்றைய மாநாடு. பொறுத்தவரையில் முத்தாய்ப்பாக அமைந்திருந்தது. இந்த மாநாட்டுக்கு இந்த தொகுதியில் மூத்த தலைவர், சிறந்த சேவையாளர், பண்பாளர் ஸ்ரீதரன் கேட்காமலேயே 5000 போல இவர் செய்த இன்னொரு அற்புதம் என்னவென்றால் 17 கிளைத்தலைவர்களுக்கு அங்கீகாரம் வழங்கியது ஒரு இளைஞர். ஆகவே இதெல்லாம் இந்த நான் சொன்ன அந்த மறுமலர்ச்சிக்கு எடுத்துக்காட்டை எடுத்து இயம்பிய ஸ்ரீதரன் போன்ற இளைஞர்களை கண்டிப்பாக கட்சி கவனத்தில் கொள்ளும். அடுத்தடுத்து வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் வரும்பொழுது இவர் போன்ற இளைஞர்களை முன்னிறுத்துவதற்கு கட்சி தயாராக இருக்கும். அப்போ இந்த தொகுதியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இவர் ஒரு 60 பேர் கிளைத்தலைவர் வந்தாங்க. 60 பேரை வச்சு இந்த மாநாடு செஞ்சிருந்தால் அந்த மாநாடு செல்லும் மாநாடாக அமைஞ்சிருக்கும். ஆனால் மற்றவங்க வந்தது இதுதான் எனக்கு ஆச்சரியம். தலைமை ஆசிரியர்கள், பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர்கள், அப்புறம் இந்து சங்கம், அப்புறம் இந்து தர்ம மாமன்றம், ஆலய தலைவர்கள், இவங்கெல்லாம் ஒரு பொது இயக்கம். சர்வசாதாரணமாக இப்படி வரமாட்டாங்க, ஆனால் அவங்க வந்திருக்காங்க. இது இந்த நிச்சயமாக இந்த கொலலாங்காட்டில் நான் பார்த்ததோடு இருந்த மாய்க்காவுக்கு உருவாகி விட்டது. மக்கள் ஒரு நம்பிக்கையோடு மாய்க்காவை எதிர்கொள்கிறாங்க. அடுத்து மஇகா நிச்சயமாக ஒரு சிறந்த இடத்தை அந்த அரசாங்கத்தில் பெறணும் என்ற எதிர்பார்ப்பை என்னால் அறிய முடியுது. நிச்சயமாக அதை நம்ம எதிர்பார்ப்போடு வருகிற பொது தேர்தலை எல்லாரும் காட்டணும்னு கேட்டுக்கொள்வோம்.
தொகுதி தலைவர் வழக்குரைஞர் ரே ஸ்ரீதரன் தமது பார்வையில் இன்று இந்திய சமுதாயம் எதிர்நோக்கும் பல்வேறு பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் வகையில் இலவச சட்ட ஆலோசனை ஒன்று கோலாலங்காட் மாவட்ட ரீதியில் வழங்கவுள்ளதாக குறிப்பிட்டார். அத்துடன் கல்வி பயில பிரச்சினைகளை எதிர்நோக்கும் மாணவர்களுக்கு உதவி ஒரு சிறப்பு திட்டமும் அமல்படுத்தப்படும் என்றார்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் கோலலாங்காட்டு மாநாட்டு 31 மாநாட்டுக்கு நிறைய என்ஜிஓஸ், கோயில், என்ஜிஓ, ஸ்கூலு, இந்து சங்கம், பெற்றோர் ஆசிரியர் தலைவர்கள், தலைமை ஆசிரியர்கள் எல்லாமே வந்தாங்க. இது என்னத்தை காமிக்குதுன்னா, அவங்க நம்மளுக்கு மாய்க்காக்கு அவங்க கொடுக்குற ஆதரவு, அவங்க மாய்க்கா மேல வச்சிருக்க நம்பிக்கை. இன்னைக்கு இவ்வளவு தைரியமா அவங்க இன்னைக்கு வராங்கன்னா அவங்க மாய்க்கா மேல உள்ள மீண்டும் அவங்களுக்கு மாய்க்கா மேல நம்பிக்கை வந்துச்சுன்னா கண்டிப்பா மாய்க்கா தலைவராகிய நாங்க அவங்களை கைவிட மாட்டோம். எங்களோட சப்போர்ட் எப்பொழுதுமே அவங்களுக்கு இருக்கும். நாங்க கண்டிப்பா இன்னும் என்னென்ன விஷயங்கள் தமிழ் சமுதாயத்துக்கு இந்திய சமுதாயத்துக்கு செய்ய முடியுமோ கண்டிப்பா மீண்டும் தொடர்ந்து செஞ்சு கொண்டிருப்போம் என்று இந்த வேலையை கூறிக்கொள்கிறேன்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.